கரகோஷத்துடன் வரவேற்று அவர்களை அவர்களுக்கு உங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிந்தனை இதன் மூலம் இந்த முயற்சி வெற்றிகரமாக மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கும் மாணவ சமுதாய திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கு ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுகிறார்கள். இயக்குனர் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுகிறார்கள்.
வணக்கம். மற்றும் புத்தாக்க நிறுவனமும் ஓசாடெக் நிறுவனமும் இணைந்து நடத்தும் விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல திட்டத்தினை துவக்கி வைக்க மதிப்பிற்கு.
ஊக்கம் தரக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறதோ, அதே போல எங்களுக்கெல்லாம் அது ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய, எதிர்காலத்தை பற்றிய ஒரு திடமான நம்பிக்கையை தரக்கூடிய, தெளிவான நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதில் பங்கேற்றுக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சமூக நலன் மற்றும் மகளிர் வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி அரங்கத்திற்குள் வருவதற்கு முன்னால் வெளியே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிய மாணவியருடைய அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடியவற்றையெல்லாம் அங்கே காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அவர்களோடு பேசி அதை புரிந்து கொண்டு வரக்கூடிய அந்த வழியிலே அவர்கள் சொல்வதை கேட்க போது எங்களுக்கு அது அவர்களுக்கு இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறை என்பது ஒரு வியப்பை ஏற்படுத்தியது. நான் முதலிலே சொன்னது போல ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் அது அமைந்திருந்தது. முதல்ல பங்கேற்றிருந்த மாணவ மாணவியர் நிலச்சரிவு அவர்கள் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ் கூட சமீபத்திலே வயநாட்டில் நடந்தது, திருவண்ணாமலையிலே நடந்தது. அதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். லேண்ட்ஸ்லைட்ஸ் என்று சொல்லக்கூடிய அவற்றால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள் கூட அதில் மாட்டிக்கொண்டு உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் முதல்லேயே அதை கண்டறிந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தோம் என்றால் அதை தடுக்க முடியாவிட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை நாம் பாதுகாப்பாக அழைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். நான் அவர்களிடம் அடுத்து ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்றால், அவர்கள் செய்திருந்த அந்த மாடல்ல வந்து மழை வந்தால் லேண்ட்ஸ்லைட் வரும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி அதை மட்டுமே கணக்கிலே வைத்துக்கொண்டு அதை அவர்கள் செய்திருந்தார்கள். நான் அடுத்த கேள்வி வேற காரணங்களுக்காக வந்தா என்ன பண்றதுன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு போய்விட்டார்கள். மழையால் மட்டுமே லேண்ட்ஸ்லைட்ஸ் வருவதில்லை, நிலநடுக்கத்தால் வேறு பல காரணங்களால் அது வரும் பொழுது எதிர்காலத்திலே அதை ஜிபிஎஸ் வைத்து நம்ம மானிட்டர் பண்ணி அந்த சூழ்நிலைக்கும் நம்மை தயாராக வைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொன்ன பொழுது, எப்படி இன்று என்பதை தாண்டி அவர்கள் எதிர்காலத்திற்கும் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, மகிழ்ச்சியை அது எனக்கு அளித்தது. அடுத்தது, விவசாயத்திலே ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் அவங்க விலு விலங்குகளின் பாதிப்பால் பயிர்கள் அழிக்கப்படுவது, தண்ணீர் சில நேரங்களிலே வீணாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி விடுவது, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையிலே அவர்கள் ஒரு திட்டத்தை உருவாக்கி முன்வைத்திருந்தார்கள். இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்து சொன்ன அந்த டியூப்லைட், ஒரு இப்பொழுது ஒரு ஆண்டுக்குள் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த டியூப்லைட்டுகளை எப்படி பத்து ஆண்டுகள் வரை எல்இடி டியூப்லைட்ஸை பயன்படுத்த முடியும் அப்படின்னு.